அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Rudra Media யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். அன்பார்ந்த பார்வையாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆகும். இன்றைய திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி தை மாதம் 17ஆம் நாள் ஆகும். இன்றைய ராசி பலன்களை விரிவாக காண்பதற்கு முன்னதாக இன்றைய நாளின் நல்ல நேரங்கள் மற்றும் தவிர்க்க வேண்டிய நேரங்களை பற்றி விரிவாக பார்த்துவிடலாம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் சுபகாரியங்கள். இன்று சித்தயோகம் நிறைந்த நாள். இன்று காலை 11:09 வரை துவாதசி திதி உள்ளது. அதன் பிறகு திரியோதசி திதி தொடங்குகிறது. நட்சத்திரத்தை பொறுத்தவரை இன்று அதிகாலை 3:27 வரை திருவாதிரை நட்சத்திரம் உள்ளது. இன்றைய நல்ல நேரங்கள். இன்று காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை மிகச்சிறந்த நல்ல நேரமாகும். அதுபோல மாலை நேரத்தை பொறுத்தவரை 4:30 முதல் 5:30 வரை நல்ல நேரமாக அமைகிறது. கௌரி நல்ல நேரத்தை பார்த்தோமானால் மதியம் 2 முதல் 3 மணி வரையிலும் 6:30 முதல் 7:30 வரையிலும் சுப காரியங்களுக்கு உகந்த நல்ல நேரமாகும். தவிர்க்க வேண்டிய நேரங்கள். ராகு காலம் இன்று காலை 10:30 முதல் 12 வரை உள்ளது. இந்த நேரத்தில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை நீடிக்கிறது. குளிகை காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை அமைகிறது. இன்றைய சூலம் மேற்கு திசை என்பதால் அந்த திசை நோக்கிய பயணம் செய்வதை தவிர்க்கலாம். அதற்கு பரிகாரமாக வெல்லம் சாப்பிட்டு விட்டு பயணத்தை தொடரலாம். இன்று சந்திராஷ்டமம் விருச்சிக ராசிக்கு உள்ளதால் அவர்கள் இன்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். முதலாவதாக மேஷராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு வெற்றிகள் தேடி வரும் நாளாக அமையும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் தைரியத்துடன் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். பணியிடத்தில் உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நீண்ட நாட்களுக்காக தடை பெற்று கொண்டிருந்த காரியங்கள் இன்று சுலபமாக முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பொருளாதார ரீதியாக இன்று உங்களுக்கு வருமானம் திருப்திகரமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். மாணவர்கள் கல்வியில் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு லாபகரமான நாளாக இருக்கும். இன்று நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் அதில் ஒரு தெளிவு இருக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். நிலம் அல்லது வீடு வாங்கும் முயற்சியில் இருப்பவர்களுக்கு இன்று சாதகமான சூழல் அமையும். பணியிடத்தில் சக ஊழியர்களிடம் ஒத்துழைப்பு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் குறித்த பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பழைய கடன்கள் வசூலாகும் வாய்ப்பு உள்ளது.
மிதுனராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியும் நிறைவும் தரும் நாளாக அமையும். உங்கள் பேச்சு திறமையால் பல காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்களுடன் இருந்த கசப்புணர்வுகளால் நீங்கி அன்பு பெருகும். அலுவலகத்தில் உள்ள பணிகளை விரைவாக முடிப்பீர்கள். உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். பங்குச்சந்தையில் முதலீடு செய்பவர்களுக்கு இன்று நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் ஆசி உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். வாகன மாற்றங்கள் செய்ய நினைப்பவர்களுக்கு இன்று நல்ல நாளாகும். காதல் விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். கடகராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு அனுகூலமான நாளாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு உதவி இன்று கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்து தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு கிடைப்பதற்கான அறிகுறிகள் தென்படும். குழந்தைகளின் கல்வி மற்றும் முன்னேற்றத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அரசு வழி காரியங்களில் வெற்றி கிடைக்கும். நண்பர்களுடன் வெளியூர் பயணம் செல்ல திட்டமிடுவீர்கள். ஆன்மீக காரியங்களில் ஈடுபட்டு அதிகரிக்கும். மன அமைதி கூடும். சிம்மராசி அன்பர்களே, இன்று நீங்கள் சில விஷயங்களில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். பணிகளை முடிப்பதில் சிறிது தாமதம் ஏற்படக்கூடும் என்பதால் திட்டமிட்டு செயல்படுவது அவசியம். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்கள் மன அமைதிக்கு நல்லது. அலுவலகத்தில் சக ஊழியர்களுடன் பேசும்போது கவனம் தேவை. வியாபாரத்தில் கடுமையான உழைப்பு வெளிப்படுத்தினால் மட்டுமே எதிர்பார்த்த லாபத்தை பெற முடியும். குடும்பத்தில் சிறு சிறு மனஸ்தாபங்கள் வந்து போகலாம் என்பதால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஆரோக்கியத்தில் சிறு உபாதைகள் தோன்றி மறையும். மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதில் இன்று கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு நற்செய்திகள் வந்து சேரும் நாளாக இருக்கும். உங்கள் புத்திசாலித்தனத்தால் சிக்கலான பிரச்சனைகளில் தீர்வு காண்பீர்கள். சமூகத்தில் உங்கள் மதிப்பு மரியாதை உயரும். உறவினர்கள் உங்கள் ஆலோசனைகளை தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் வேலை பளு குறைந்த மகிழ்ச்சியை அளிக்கும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் வாய்ப்பு உள்ளது. திருமண முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு இன்று நல்ல வரன்கள் அமையும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். பழைய நண்பர்கள் சந்தித்து மகிழ்ச்சி அடைவார்கள். பொருளாதார நிலை உயரும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பக்தி மற்றும் ஆன்மீக சிந்தனை நிறைந்த நாளாக இருக்கும். மனதிற்கு பிடித்த இடங்களுக்கு சென்று வருவீர்கள். குடும்பத்தில் அமைதி சந்தோஷம் நிலவும். நிலுவையில் இருந்த சட்ட ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனைகளை மேலதிகாரிகள் ஏற்றுக்கொள்வார்கள். வியாபாரத்தில் கூட்டாளிகளின் சுகமான உறவு நீடிக்கும். தேவையற்ற அலைச்சல்கள் குறையும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்கவும். புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். மற்றவர்களுக்கு விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக இருக்கவும். உத்தியோகத்தில் கூடுதல் பணிச்சுமை இருக்கும் என்பதால் பதற்றப்படாமல் வேலையை செய்யுங்கள். எக்காரணம் கொண்டும் முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்க வேண்டாம். குடும்ப உறவினர்களுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். செலவு கட்டுக்கடங்காமல் போக வாய்ப்புள்ளதால் சிக்கனத்தை கடைபிடிக்கவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். மௌனம் காப்பது இன்று உங்களுக்கு சிறந்த பரிகாரமாகும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சில கவலைகள் மனதை வாட்டலாம். குறிப்பாக பிள்ளைகளின் கல்வி மற்றும் எதிர்காலம் குறித்து சிந்தனைகள் அதிகரிக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு உங்கள் நிலைமை சீராகும். நண்பர்களின் உதவியால் உங்கள் மன அழுத்தம் குறையும். உத்தியோகத்தில் கவனக்குறைவால் சிறு தவறுகள் ஏற்படலாம் என்பதால் எச்சரிக்கை தேவை. வியாபாரத்தில் போட்டிகள் நிலவினாலும் உங்கள் திறமையால் சமாளிப்பீர்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தினர் உங்கள் கஷ்டங்களை புரிந்து கொண்டு ஆதரவாக இருப்பார்கள். இறை வழிபாட்டின் மூலம் மன அமைதியை அடையும். மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு மன அமைதியான நாளாகும். நிதானத்துடன் செயல்பட்டு அனைத்து காரியங்களையும் வெற்றிகரமாக முடிப்பீர்கள். நீண்ட நாள்கள் பிரிந்திருந்த நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் செய்த கடின உழைப்பிற்கு பலன் கிடைக்கும். வியாபாரத்தில் சீரான லாபம் கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். குடும்பத்தில் ஒருவரை ஒருவர் மதித்து நடப்பதன் மூலம் மகிழ்ச்சி நிலைக்கும். வீட்டை சீரமைக்கும் பணிகளில் ஈடுபடுவீர்கள். பொருளாதார ரீதியாக பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு தேவை. கும்பராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பரிவும் அன்பும் நிறைந்த நாளாக இருக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களின் உங்கள் பாசத்தை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் குடும்ப உறவுகள் பலப்படும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்கு வெளிப்படும். புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் இருப்பவர்கள் இன்று அதற்கான அடித்தளத்தை அமைக்கலாம். மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்துவார்கள். வெளியூர் பயணங்கள் நன்மையை உண்டாகும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். மனதிற்கு நெருக்கமானவர்களிடம் இருந்து பரிசுகள் கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பிறரின் ஆதரவு முழுமையாக கிடைக்கும். கடினமான நேரங்களில் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களுக்கு தோள் கொடுப்பார்கள். உத்தியோகத்தில் நிலவிய சங்கடங்கள் நீங்கும். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். குடும்பத்தில் மூத்தவர்களின் உடல்நிலை சீராகும். சொத்து சம்பந்தமான இழுபறிகள் முடிவுக்கு வரும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு இன்று நல்ல தகவல்கள் வந்து சேரும். மன உறுதி கூடும். மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கும். அன்பார்ந்த பார்வையாளர்களே, இன்றைய ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கமெண்ட்ல உங்கள் ராசியை சொல்லுங்கள். Rudra Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணுங்கள். நாளை மீண்டும் உங்கள் ராசி பலனோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரையில் உங்கள் வாழ்வில் எல்லா நன்மையும் நடக்கட்டும். Rudra Media சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.